சம்மந்தி, இதான் நம்ம வீடு, நல்லா பாத்துக்கிடுங்க. மொதல் தடியா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உட்காருங்க. நீங்களாம் பசியில கடுப்பீங்க. நான் ஓடி போய் அரை மணி நேரத்துல உங்களுக்கு சோறாக்கி கொண்டு வந்துடுறேன். அது வரைக்கும் கும்பலா உட்காந்து கதை பேசிட்டு இருங்க. என்ன ஊடோ, உட்காரதுக்கு ஒரு சேர் கூட கிடையாது.
ஏண்டி கீழே உட்காந்தா உன் கால் வலிக்குமா என்ன? இல்ல உன் கால் தான் தரையில உட்காராதா?
இதுக்குதே நான் அப்பவே சொன்னேன், வசதி இல்லாத இந்த வீட்டுக்கெல்லாம் நான் வர மாட்டேன்னு. வம்புக்குதே என்னை இழுத்துட்டு வந்துட்டு இப்போ என்ன வாய் பேச்சு வேண்டி கிடக்கு உங்களுக்கு?
ஆமா, இவ பெரிய கோடீஸ்வரி, குடிசை வீட்டுக்கு வரமாட்டாளாம். ஆளி அவளையும் பாரு.
எத்தே, வாழ்றதுக்குன்னு ஒரு வீடு இருந்தா போதும். அது வசதியா இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. இந்த வீடு கூட இல்லாம எத்தனையோ பேர் ரோடு ஓரத்துல பத்துக்கிட்டு கஷ்டப்பட்டு கிடக்காங்க. இதாச்சும் இருக்கே, ஏதோ ஒண்ணு நாங்க கட்டி வச்சிருக்கோமேன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க.
சரியா சொன்ன மருமவளே. அடியே, வெயில் காலத்துல மித்த வீடு விட கூரை வீடு தாண்டி குளு குளுன்னு கிடக்கும். ஏசியே போட வேண்டாம் பாத்துக்க, அந்த அளவுக்கு சில்லுன்னு காத்தடிக்கும். மித்த வீடு கட்டிட்டு அனல்ல படுத்து கிடக்கிறத விட இப்படி கூரை வீடை போட்டுக்கிட்டு நல்லா குளு குளுன்னு படுத்து கிடக்கிறது எவ்வளவோ மேலு.
ஆமா, எது சொன்னாலும் கூட கூட பேசுறதுக்குனே குடும்பத்தோட கிளம்பி வந்துருவீங்களே.
எம்மா, இப்ப என்ன உங்களுக்கு உட்காரத்துக்கு சேர் தானே வேணும்? நான் கட்டிலே கொண்டு வரேன்.
என்னடா கடையில போய் வாங்கிட்டு வர போறியோ?
இல்லம்மா, இந்த வீட்டுல கைத்து கட்டில ஒண்ணு கிடக்கு. நான் தீபாவளிக்கு ஊருக்கு வந்திருந்தேன்ல, அப்போ மரத்துக்கடியில வெளியே அதுதான் போட்டுக்கிட்டு படுத்துட்டு இருந்தேன். நல்ல காத்தாறு குளு குளுன்னு கடந்துச்சு பாருங்க. நான் அது வந்து கொண்டாந்து போடுறேன், அதுல உக்காந்துக்குங்க. உங்களுக்கு சிரமமா இருந்துச்சுன்னா நீங்க அதுலயே படுத்துக்குங்க.
என்னது கயத்து கட்டலா?
அடேங்கப்பா, மருமக வீட்டுல கைத்து கட்டிலாம் இருக்கா? கைத்து கட்டில படுத்து எம்புட்டு நாள் ஆச்சு.
ஆமாங்க அங்கிள், அது எங்க தாத்தா காலத்து கட்டிலு, ரொம்ப நாளா கிடக்கு.
அதனால என்னம்மா, கைத்து கட்டில படுத்தோம்னா தூக்கம் அம்புட்டு வரும் பாத்துக்க. உடம்பு வலி, கை கால் வலி எதுவும் வராது. இந்த காலத்துல பஞ்சு மெத்தனு என்னென்னமோ தேங்காய் நாறு அந்த நாறு இந்த நாருன்னு போட்டு பெட்டு மெத்தன்னு தயாரிக்கிறாங்க. அதுல படுத்தா உடம்பு தான் சூடு ஏறி போகுது. ஆனா கயித்து கட்டில படுத்தோம்னாத்தியா உடம்பு சூடு ஏறாது, உடம்பு வலியும் வராது. எப்பா நான் வேணா போய் கொண்டு வரட்டுமா? உள்ளதான் கிடக்கும். இருக்கட்டும்பா, எல்லாரும் இப்ப கீழே உட்காந்து போ. பிறகு வேணா சாப்பிட்டுட்டு மரத்துக்கடியில போட்டு படுத்துக்கலாம். இப்ப அங்கேயே இருக்கட்டும் வீடு.
சம்மந்தி, சோத்து வலை வச்சு முடிச்சிட்டே கொஞ்ச நேரத்துல சோறு ரெடி ஆயிடும், சரிங்களா?
ஒன்னும் அவசரம் இல்லம்மா, பொறுமையாவே செய்யுங்க.
நீங்க எதுக்கு கால் வலிக்கு நின்னுட்டு கிடக்கீங்க? உட்காருங்க சம்மந்தி. நீங்க நிக்கிறத பார்த்தா எனக்கு தான் கால் வலிக்குது.
இருக்கட்டும்மா, முத தரையா வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, வீடு எப்படி இருக்குன்னு சுத்தி பார்த்துட்டு வாரேன்.
ஆமா, இது என்ன சுத்தி பார்க்கறதுக்கு தாஜ்மஹால் பேலஸா? பேசாம இருங்க.
ஆய் மூடி, பழைய வீடா இருந்தாலும் பாக்குறதுக்கு நல்லா அருமையா இருக்கு.
அவர் இருக்கும்போது கட்டின வீடு அப்பப்ப வெள்ளை சுண்ணாம்பு வாங்கி வெளிக்கும் உள்ளுக்கும் அடிச்சிட்டு கிடக்கும். அதனாலதே இப்படி பாக்குறதுக்கும் நல்லா கிடக்கு.
ஆச்சி, அடுப்புல ஒல வச்சுட்டு வந்தல, என்னாச்சுன்னு போய் பாரு.
அட ஆமால, மரத்தை போயிட்டேன். இருங்க சம்மந்தி, வாரேன்.
எத்தே அங்கிள், ஊர்ல இருந்து வந்தது கலப்பா இருக்கும்ல, போய் கை கால் முகலாம் அலம்பிட்டு வாங்க.
அதுவும் சரியா. பாத்ரூம் எங்க இருக்கு?
வெளியே கொல்லப்புறத்துல இருக்கு, நான் கூட்டிட்டு போகவா?
வேண்டாம்மா வேண்டாம், நான் பாத்துக்கிறேன், நீ வேலையை பாரு.
எத்தை, நீங்களும் மாமா கூட போடுறது தானே? ஆமா, இந்த கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது.
ஆச்சி,
யார் இது? இருங்க, இந்த வாரேன்.
ஆச்சி, அடடே சின்ன பொண்ணே.
என்ன சின்ன பொண்ணு சௌக்கியமா? நீ எப்ப அந்த ஊர்ல இருந்து?
இப்பதாங்க வந்தோம். தலை பொங்கல்ல அது குடும்பத்தோட ஊருக்கு வந்திருக்கோம்.
ஆஹா, சரிதான் சரிதான். ஆமா, உங்க ஆச்சி இல்லையா?
அவங்க உள்ள வேலையா இருக்காங்க. என்ன விஷயம்க்கா?
அது வேற ஒண்ணு இல்லட்டி, நம்ம ஊர் ரேஷன் கடையில இன்னைக்கு பொங்க பரிசு தராங்களாம். டோக்கன் எடுத்துக்கிட்டு எல்லாரும் வாங்க போயிட்டு இருக்காங்க. உங்க ஆச்சிக்கிட்டே ஒரு வார்த்தை சொல்லிட்டு சரியா?
அப்படியா? சரிக்கா, நான் சொல்லிடுறேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு, அப்ப நான் வாரேன்.
அட, பொங்கலுக்கு 1000 ரூபாய் காசு தரேன்னு சொல்லியிருக்காங்களே, முதல்ல போய் 1000 ரூபாய் வாங்கிட்டு வரணும். ஆச்சி, 1000 ரூபாய் என்ன ஆச்சி? ஆச்சி
ஏட்டி எங்கடி போனவா? சோறு பொங்கி குழம்புல வச்சு முடிச்சிட்டேன், வா வந்து சாப்பிடுவேன்.
சாப்பிட்றதுல அப்படி இருக்கட்டும். இன்னைக்கு பொங்க பரிசு தராங்களாம். சுதாக்கா வந்து இப்பதான் சொல்லிட்டு போச்சு.
பொங்க பரிசு தானே, அப்புறம் போய் வாங்கிக்கலாம். முதல்ல பொங்கலை சோத்து நீ வந்து சாப்பிடுவ.
சரி போடு, எனக்கும் பயங்கரமா பசிக்குது. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் வாங்கிட்டு வரேன்.
என்னது இது? உரும் கொட்டை கொட்டையா கிடக்கு. என்ன குழம்பு இது? கார குழம்பு சம்மந்தியம்மா. கத்திரிக்காய், மொச்சக்கொட்டை, உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்குன்னு எல்லா காயும் போட்டு கலந்து வச்சிருக்க கார குழம்பு. என்னது கார குழம்பா? நான் கூட ஏதோ கறி குழம்பு வச்சிருப்பீங்கன்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தா கார குழம்பு ஊத்துறீங்க. என்ன சம்மந்தம் எப்படி கிளம்பிட்டீங்க? இது கூட கறிதே. எது கத்திரிக்காய் உங்க கண்ணுக்கு கறியாட்ட தெரியுதோ? அட அது இல்ல சம்மந்தியம்மா, இதுவும் எல்லாம் சேர்த்து வச்சுக்கிற காய் கறி குழம்பு தானே.
கரெக்டு.
என்னடி சரி, உன் ஆச்சி அங்க வந்தா மட்டும் மாட்டுக்கறி ஆட்டுக்கறின்னு வகை வகை ஆக்கி கொட்டல. முத தெரிய நாங்க வந்திருக்கோம்ல, ஒரு கோழிக்கறி ஆட்டுக்கறி மீன் கறின்னு ஏதாச்சும் ஒரு கறி குழம்பு வைக்காம இப்படி காய்கறியை போட்டு கார குழம்பு வச்சு ஊத்துறீங்க. யாரை ஏமாத்துறான்னு பாக்குறீங்க?
கேட்டி, வாயை மூடிட்டு சாப்பிட மாட்டியா? அவங்களே ஊர்ல இருந்து வந்துட்டு ஏதோ வீட்டுல உள்ளதை எடுத்து போட்டு சமைச்சு போட்டுட்டு இருக்காங்க. பேசாம சாப்பிடுவியா? அதை விட்டுட்டு வம்பு பண்ணிட்டு இருக்க. அதானே, ஏம்மா இப்படி பேசுறீங்க? இருக்கிறத சாப்பிடுங்களேன். இந்த கார குழம்பும் காரசாரமா சூப்பரா இருக்கு. சாப்பிட்றதுக்கு கறி குழம்பு மாதிரி தான் இருக்கு.
ஆமா, அப்படியே அப்பனும் மகனும் கிளம்பி வந்துருவீங்களே. வாயை மூடிட்டு இருங்க, வாயில் நல்லா வருது. நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல வகை வகையா ருசி ருசியா காசு செலவு பண்ணி கறி மீன் ஆக்கி கொட்டணும். ஆனா இவங்க வீட்டுக்கு வந்தா மட்டும் கத்திரிக்காய் முருங்கைக்கான்னு கார குழம்பு வச்சு ஊத்துவாங்களாம். இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டீங்களா? ஐயோ சம்மந்தி அம்மா, தயவு செஞ்சு பெருத்து படுத்துக்காதீங்க. ஏதோ வீட்டில் உள்ளதை செஞ்சு விட்டேன், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ராத்திரிக்கு வேணா விருந்து சாப்பாடை ஏற்பாடு பண்றேன். ஆ அதையும் தான் பார்க்குறேன். விருந்து சாப்பாடு விருந்து விருந்து கவனிக்க போறீங்களா, இல்லை வெறும் இலையில சோத்தை போட போறீங்களான்னு?
ஏட்டி, வாயை மூடிட்டு இருக்கிறத சாப்பிடு. அம்மனியம்மா, அவ பேசுனது எதுவும் நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
பரவாயில்ல சம்மந்தி, நம்ம சம்மந்தியோட கோணம் அப்படித்தானே, அது தெரிஞ்சுட்டு தானே. மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாங்க, பட்டு பட்டுன்னு பேசி போடுவாங்க. மற்றபடி அவங்க மனசெல்லாம் பச்சை புள்ள மாதிரி, அது எனக்கு நல்லா தெரியும்.
பச்சை புள்ளியா? பயப்புள்ள பேசுற பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இது பார்த்தா பச்சை புள்ள மாதிரியா இருக்கு. ஏன் ஆச்சி, மணி ஆச்சி, முதல்ல எனக்கு சோத்த போடு. பொங்க பரிசு வாங்க போனோம். அங்க எல்லா பொம்பளைங்களும் போயிட்டு கிடக்காங்க. ரேஷன் கடையில வேலை எவ்வளவு கூட்டம் கிடக்குன்னு தெரியல. முதல்ல நீ சோத்த போடு, சாப்பிட்டுட்டு ரேஷன் கடை கொடு, நான் கொண்டு போய் பொங்க பரிசு வாங்கிட்டு வந்துடுறேன்.
சருட்டி தாரேன், இந்தா சாப்பிடு. முத ஏக்கா என்ன இவ்வளவு கூட்டம் கிடக்கு? உச்சி வெயில் மண்டைய பொழக்குது. அப்ப கூட முக்கால போட்டுக்கிட்டு நம்ம ஊர் பொம்பளைங்க எப்படி கியூ கட்டி நிக்கிறாங்க பாத்தீங்களா? ஆமா, 1000 ரூபாய் பொங்க காசு தராங்கல்ல, இந்த 1000 ரூபாய் வச்சுட்டேனே பொங்கலுக்கு எல்லார் வீட்லயும் ஆட்டுக்கறி எடுக்கணும், அதனால தான் ஆள் ஆளுக்கு முந்திக்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மத்தியில நம்ம எப்படி வாங்க போறோம்னு தெரியலையே. எனக்கு அந்த கவலை இல்லப்பா, நான் தான் மாசமா இருக்கல, மாசமா இருக்கிற புள்ள எம்பிட்டு நேரம் வெயில நிக்கிறது. இந்த ஒரு காரணத்தை சொல்லியே கடைக்காரங்கிட்ட முன்னாடி போயிட்டு நான் வாங்கிட்டு வந்துருவேன். கரெக்டியா ஏக்கா? அப்படியே எனக்கு கொஞ்சம் கருணை காட்டுக்கா, என் காடுக்கும் கொஞ்சம் சேத்தாப்புல வாங்கிட்டு வந்துடுறேன். 4 கிலோ சக்கரை வேணா நீ எடுத்துக்க. சரி சரி சரி, ராணி இருக்க பயமேன், கவலைப்படாதே, வா போய் லைன்ல நிப்பா. என்ன டீச்சதா இன்னும் ரேஷன் கடைக்காரன் வரலையோ? கவர்மெண்ட் வேலை செய்யறவன் என்னைக்கு கரெக்ட் டைம் வந்திருக்கான்? நாம வந்ததுக்கு அப்புறம் தானே அவங்க கிளம்பி வருவாங்க. கரெக்டு தான். ஆமா, என்ன ரெண்டு பேரும் கண்ணாடி தொப்பியுமா வந்திருக்கீங்க? இது வேற ஒன்றும் இல்லை சுதா, வெயில் மண்டையை பொழக்குது இல்ல, அதே தொப்பி போட்டுக்கிட்டு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கணும்னு கருப்பு கண்ணாடி போட்டு வந்திருக்கோம். பால் பவுடர் கலர்ல இருக்கணும்னா இந்த மாதிரிலாம் நாங்கள் பாதுகாப்பாக வந்ததே உண்டு. இல்லாட்டி சூரியன் சுல்ல நடிக்கிறதுல சோப்பு டப்பா மாதிரி கலர் மாறிடுவோம். அப்பப்பா பார்த்து நீ வந்து ரொம்ப நேரம் ஆச்சோ? ஆமாக்கா, வந்து அரை மணி நேரம் ஆச்சு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு முன்னாடி இன்னும் 5 பேர் இருக்காங்க பார்த்துங்க. வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால அங்கே மரத்தடியில உட்காந்துருக்காங்க. ரேஷன் கடைக்காரன் வந்தோடனே அவங்களே எந்திரிச்சு வந்துருவாங்க. என்னது எங்களுக்கு முன்னாடி 5 பேரா? அது சரி, அப்போ வாங்கின மாதிரி தான். கேட்டி எனக்கு மட்டும் கொஞ்சம் வலி விட்டுங்கட்டி, மாசமா இருக்கிற புள்ள கொஞ்சம் மனசாட்சியோட நடந்துக்குங்க. ரொம்ப நேரம் வெயில நிற்க வச்சா எனக்கு அப்புறம் மண்டை கிருகிருன்னு வந்துடும். வாங்கிக்க, யார் வேணான்றா? ரேஷன் கடைக்காரன் வந்தோடனே நீயே முதலால வந்து வாங்கிக்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. <laughs> சரிட்டி சரிட்டி, பிளான் சக்சஸ். எப்படி? சூப்பர்க்கா. அப்படியே சொன்ன மாதிரி என் கார்டுக்கும் சேர்த்தாப்புல வாங்கிட்டுக்க. ஒரு அரை கிலோ சக்கரை நீங்களே அள்ளிக்குங்க, சரிங்களா? ரைட்டு விடு, நில்லு பாத்துக்கலாம்.
ஹாய் அக்காஸ்.
ஏட்டி சின்ன பொண்ணு, நீயா? நீ எப்படி வந்த?
இன்னைக்கு தாங்க வந்தேன். சுதாக்கா பொங்க பரிசு தரத வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போச்சு. அதே ரேஷன் கார்டு எடுத்துட்டு சரி பொங்க பரிசு வாங்கலாம்னு வந்தேன். இங்க வந்து பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் பொம்மை மாதிரி நின்றுட்டு இருக்கீங்க. என்ன இது வேஷம்?
இந்த வெயில்ல கருப்பாக்க கூடாதுன்னு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
அது சரி.
ஏட்டி சின்ன பொண்ணு, நீ மட்டும் தான் வந்திருக்கியா இல்ல சரசா கூட வந்திருக்காளா?
தெரியலக்கா, வந்தா தான் வருவான்னு நினைக்கிறேன். எப்பா ஏ பட்டம்மா பாட்டி, எதுக்கு இப்படி பாயை கொண்டு மேல வந்து இடிக்கிற?
ஐயோ சாரிட்டி சாரி, நான் பார்க்கலட்டி, தெரியாம பட்டுருச்சாக்கா, மன்னிச்சுக்க மன்னிச்சுக்க.
இப்ப ரேஷன் கடைக்கு எதுக்கு பாயை கொண்டாந்துருக்க?
அதே வேற ஒன்றும் இல்லட்டி, இன்னைக்கு பொங்க பரிசு தராங்கல்ல, எல்லா பொம்பளைங்களும் போட்டி போட்டுக்கிட்டு நான் நின்று வந்து வாங்குற அளவுக்கோ கூட்டம் அதிகமாக இருக்கும்ல, நான் என்னால் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்க முடியாது. அதனால பாயை கொண்டாந்தா ஒரு ஓரமாக பாயை போட்டு படுத்து தூங்கி எழுந்திரிச்சு போட்டு அப்புறமாட்டிக்கு என் டோக்கனுக்கு வாங்கிட்டு போலாமேன்னு கொண்டாந்தேன்.
அடேங்க அப்பா, உலகத்துல இருக்க அத்தனை புத்திசாலியும் நம்ம ஊர்ல தான் கிடக்காங்க போல. நல்ல யோசனை. பாயை மட்டும் கொண்டாந்துருக்க, ஏன் அப்படியே கூடவே தலைகாணி வச்சுட்டு எல்லாத்தையும் கொண்டாட வேண்டியதானே?
ஐயோ மறந்து போச்சே, இப்போ என்ன செய்யறது?
ஆ வேணா வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் கொண்டு வா, நாளைக்கு வந்து பொங்க பரிசு வாங்கிக்க. அடி போடி, நாளைக்கெல்லாம் இழுத்து மூடி போட மாட்டானே. பரவாயில்ல, எம்பிட்டு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நான் இந்த பாயை போட்டு படுத்துக்கிட்டு கையை தலைகணியாக வச்சுக்கிட்டு டோக்கன் கொடுத்து வாங்கிட்டு போறேன். அடைச்சே ஒன்று விக்கெட் ஆகும்னு பார்த்தா விழவே மாட்டேங்குது. ஏனே எம்பிட்டு நேரம் நாங்கள் வெயில நிற்கிறது, சட்டுன்னு வந்து நீங்கள் பொருள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டு போவோம்ல. வீட்டில் எங்களுக்கும் புள்ள புட்டிலாம் கிடக்கு, அடுப்பு வேற பற்ற வச்சு சோறாக்காம கிடக்கு. நீங்கள் கொடுக்குற 1000 ரூபாய்க்கு நாங்கள் எம்பிட்டு நேரம் நிற்கணும்?
ஏம்மா இஷ்டமா இருந்தா வாங்கு, கஷ்டமா இருந்தா கிளம்பி போயிட்டாரு. உன்னை யாரு இவ்வளவு நேரம் நின்று வாங்க சொன்னா? எங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு நாங்க கிளம்பி வருவோம். உங்களுக்கு அவ்வளவு பொறுமை இல்லைன்னா நீங்க கிளம்பி போங்க.
என்னடி சுதா, வீட்டுக்கு போறியா என்ன? ஏன் நான் போனால் எனக்கு முன்னாடி நீ வாங்கலான்னு பார்க்குறியோ? அதெல்லாம் முடியாது. சரி சரி, கோவப்படாதீங்க, கொடுங்க.
முதல்ல நீங்க எல்லாரும் டோக்கனை கொடுங்க, நம்பர் வரிசைப்படியா பொருளை கொடுக்க முடியும்.
அண்ணே நான் மாசமா இருக்கேன், என்னால் ரொம்ப நேரம் நிற்க முடியாது பார்த்துக்கங்க. கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்து என்னைய முடிச்சு விடுங்கண்ணே.
மாசமா இருக்கியா? பார்த்தா அப்படி ஒண்ணு தெரியலையம்மா.
அதுக்காக நான் ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்லாம் கொண்டாந்து காட்ட முடியும்? உண்மையில நான் மாசமாக தானே இருக்கேன். நான் ஒல்லியாக இருந்துச்சுன்னா வயிறு உங்களுக்கு உப்புனாப்புல தெரியும். நானே குண்டா பூசினாப்புல தானே கிடைக்கேன், அதனால தான் வயிறு வீங்கினாப்புல தெரியல போல. வேணுமாட்டி இவங்களாம் என் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க தான், இவங்ககிட்டே ஒரு வார்த்தை கேட்டு பாருங்களேன். ஆமாண்ணே ஆமா, அந்த அக்கா மாசமா தான் இருக்காங்க.
சரி சரி நில்லுமா ஒரு நிமிஷம்.
தம்பி கொஞ்சம் இந்த ஆயாவை பாருப்பா, ஆயாவால வெயில ரொம்ப நேரம் நிக்க முடியாது, கொஞ்சம் என்னையும் பார்த்து வமிச்சு விடுப்பா.
ஆமா, இப்படி ஆளாளுக்கு ஒரு காரணத்தை சொல்லுங்க. கொஞ்ச நேரம் எல்லாரும் பொறுமையா நில்லுங்க. வாங்க எல்லாரும் உங்களுடைய பொங்க பரிசா வாங்கிக்கோங்க.
என்னங்க இது அநியாயமா இருக்கு? முழு கரும்பு தருவேன்னு சொன்னாங்க, நீங்க என்னடா முக்கா கரும்பு கூட தரல, இவ்வளவு சிறுசா இருக்கு.
ஏம்மா முழு கரும்புலாம் கிடையாது, ஒரு முழம் கரும்பு தான் தருவாங்க. காசு குறவு இல்லாம 1000 ரூபாய் கரெக்டா வந்துருச்சுல, அப்புறம் என்ன கரும்பு குறவா இருக்கு அரிசி குறவா இருக்குன்னு இங்க வந்து கணக்கு சொல்லிட்டு இருக்க. பேசாம காசை வாங்கிட்டு கிளம்பி போ, வியான் இல்லாம.
இவங்களை சொல்லி குத்தம் இல்லை, இவங்களாம் கவர்மெண்ட் சர்வெண்ட் இல்ல, அப்படிதான் பேசுவாங்க.
பிரைவேட் சர்வெண்ட்னா பாப்பாங்களா? என்னமா பேசிட்டு இருக்க?
கேட்டி சண்டை வேணாம்டி, 1000 ரூபாய் குறவாம இல்லாம கிடக்குல, அதுவே போதும். வாங்க, கரும்பு குறவா இருந்தா என்ன, நம்ம வேணும்னா கடையில காசு கொடுத்து கூட வாங்கிக்கலாம், வாங்க போவோம். ஐயோ எம்மா வயிற்று கலக்குது, தாங்க முடியலையே. கண்ணு தெரியாத கிழவி காரை தள்ளி போட்டுருச்சே. கார குழம்பு வச்சுச்சா இல்ல இந்த கிழவி வேற குழம்பு வச்சுச்சான்னு தெரியல, இப்படி வயிற்று கலக்குது. இந்த வீட்டுல பாத்ரூம் வேற எந்த பக்கம் இருக்குன்னு தெரியலையே. எம்மா முடியலையே. கேட்டி எங்கடி போய் தொலைஞ்சு வா.
ஏன் அத்தை பொங்க பரிசு வாங்க போயிருந்தேன்.
ஆமா, அவ அவ போறதுக்கே முடியாம கிடக்கா, இவளுக்கு பொங்க பரிசு முக்கியமா போச்சு. ஆளை மூஞ்சி பாரு அவளுக்கு.
என்ன ஆச்சு அத்தை, ஏன் அப்படி கத்திட்டு இருக்கீங்க?
கேட்டி உன் ஆச்சி என்ன குழம்பு வச்சதுன்னே தெரியல, அந்த குழம்பு தின்னதுல இருந்து வயிற்று கலக்குது, வயித்தால போகிற மாதிரி கிடக்கு.
என்னது வயிற்று கலக்குதா? ஒரு நிமிஷம் அத்தை, இந்த வாரேன்.
வயிற்று கலக்குது, முடியாம இருக்குன்னு சொல்றேன். இவளுக்கு இந்த பைய கொண்டு போய் உள்ள வைக்கிறது முக்கியமா போச்சு. ஆளி மூஞ்சி பாரு அவளுக்கு. எப்பா முடியலையே, விட்டா இங்கே போயிடும் போல இருக்கே. பாத்ரூம் எந்த பக்கம் இருக்குன்னு கையை காமிச்சிருந்தா கூட நான் போயிருப்பேன். இவ என்னடா இந்த பைய வைக்கிறதுக்கு உள்ள போயிட்டாளே பைத்தியக்காரி.
என்னாச்சு இவளுக்கு? மரத்துக்கிட்ட போய் பேசிட்டு இருக்கா? மண்டைக்கிட்ட குழம்பி போச்சா பைத்தியக்காரி. ஏடி அண்ணா, என்னடி என்னாச்சு உனக்கு? மரத்துக்கிட்ட போய் பேசிட்டு இருக்கவா?
ஏன் பேச மாட்டீங்க? இந்த கிழவி என்னத்தை போட்டு செஞ்சிச்சோ தெரியல, வயித்தை கலக்குது. போறதுக்கு வழி இல்லாம கிடைக்க.
இவ்வளவு வலி இருக்கு உனக்கு, இதுக்கு மேலேயுமா வலி வேணாம்?
என்ன நக்கலா? வாயில குத்துவேன், வாயை மூடிட்டு இருங்க. பாத்ரூம் வேற எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல. உன் மருமக கிட்ட கேட்டதுக்கு அவ எதுவுமே பேசாம உம்முன்னு உள்ள போயிட்டா.
அத்தே வந்துட்டேன், இந்தாங்க அத்தே புடிங்க.
கேட்டி, நான் உன்கிட்ட என்ன சொன்னா நீ என்ன செஞ்சிருக்கவா? எதுக்கு அந்த செம்பு கொண்டு வந்திருக்க?
ஆமாத்தே, நீங்க தானே வயிற்று கலக்குதுன்னு சொல்றீங்க. இந்தாங்க செம்புல தண்ணி கொண்டு வந்திருக்கேன். இது கொண்டுகிட்டு அப்படியே வயல் பக்கமா போனீங்கன்னா காத்தார கலகலன்னு உங்க கடமையெல்லாம் முடிச்சுவிட்டு காலை கழுவிட்டு வந்திருக்கேன்.
என்னது வயலுக்கு போகணுமா? இந்த வீட்டுல பாத்ரூம் கிடையாதா?
என்னது பாத்ரூமா? எத்தே, பாத்ரூம்ல போற பழக்கம்லாம் இந்த ஊர மக்களுக்கே கிடையாது பாத்துக்கோங்க.
அப்ப உங்களுக்கெல்லாம் அர்ஜென்ட்டா வந்தா வயலுக்கு தான் ஓடுவீங்களோ?
ஆமா, இந்த ஊர்ல பயிரெல்லாம் எப்படி பல பலன்னு இருக்கு பாத்தீங்களா? இந்த ஊர் பசுமையா இருக்கிறதுக்கு காரணமே இந்த ஊர் மக்கள் தான். நாங்கெல்லாம் போய் வயலுக்கு உரம் போடுற வசதியா ஓஹோன்னு பயிர் வளர்ந்துருக்கு பாத்துக்கோங்க.
அடச்சி
கேட்டி, அங்கதான் நம்ம வீட்டு உள்ள இருந்து இருந்து வெறுப்படிக்குது. இங்க வெளி உலகத்தை பாத்துக்கிட்டு காத்தோட்டமா சுதந்திரமா போயிட்டு வர்றதுல உனக்கு என்னடி பிரச்சனை?
அடச்சி, என் வாயில் நல்லா வருது. இந்த வீட்டுல ஒரு கக்குச்சு கூட இல்ல. முன்னாடி இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா இந்த வீட்டுள்ள நான் காலடியே எடுத்து வச்சிருக்க மாட்டேன்.
கேட்டி, கிராமம்னா அப்படித்தான் இருக்கும்.
அதுக்குன்னு ஒரு கக்குச்சு கூட இல்ல.
எத்தே, இப்ப கக்கூசு முக்கியமா இல்ல உங்க வயிற்று கலக்கிறது முக்கியமா? இப்படி நின்றுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. பேசாம இந்த சொம்புல தண்ணி கொண்டு வந்திருக்கேன், எடுத்துக்கிட்டு வயலுக்கு அந்த பக்கமா போயிட்டு வாங்க.
ஐயோ, எனக்கு வர அவசரமா முடியலையே. உங்களை வந்து பாத்துக்கிறேன். குடுடி அந்த சொம்ப.
எத்தே, பாத்து பத்திரமா போங்க, வயல்ல சேரும் சகதியமா இருக்கும், காலை கீழ விட்டு சிக்கிக்கிடாதீங்க.
அடியே இருடி, வந்து உன்னை சின்ன பின்னமா ஆக்காம விட மாட்டேன்.